ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிறதான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் இந்த நாட்களிலே தவ காலம் என்று சொல்லி கர்த்தருடைய பாடு மரணங்களை தியானித்து கொண்டு இருக்கிறோம். அவர் நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே எனக்காக இரத்தம் சிந்தப்பட்டார், எனக்காக அடிக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடு மரணங்களை தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அன்று அவர் கல்வாரி சிலுவையிலே எனக்காக அவர் அடிக்கப்பட்டது நிமித்தமாக நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறவர்களாகவும் காணப்படுகிறோம் என்று சொல்லி ஒரு எண்ணம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் நன்மை செய்கிறவராகவும் அநேக ஜனங்களை சுகமாக்குறவர்களாகவும் பிசாசுடைய தந்திரங்களை நிர்மூலமாக்குறவராகவும் அவனுடைய ராஜ்யத்தை நிர்மூலமாக்குகிறவராகவும் சுற்றித் திரிந்தார். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பாடு மரணங்களை தினமும் நீங்கள் தியானியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் தேவனை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகவே இந்த உலகத்திற்கு கடந்து வந்தார் என்கிறதான ஒரு எண்ணமும் வைராக்கியமும் உங்களுக்குள்ளே காணப்படட்டும். ஒவ்வொரு நிமிஷமும் அவரை நீங்கள் தியானித்து அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் காணப்படும் பொழுது நிச்சயமாகவே என் தேவன் உங்களுக்காக எந்த ஆசீர்வாதத்தை வைத்து போனாரோ அந்த ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக காணப்படுவீர்கள். God bless you.